Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Hair dye வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான Hair டைன்னு சொல்லலாம். 1 மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரே போகவே போகாது, அந்தளவுக்கு எஃபெக்டிவானது. முடி வளர்ச்சியும் நல்லா கொடுக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம வந்து சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு இயற்கையான ஒரு பொருள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழ தோல். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 தோல் வந்து நான் எடுத்திருக்கேன். 3 ஆரஞ்சு பழத்தோட தோல் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஆரஞ்சு பழ தோலோட எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் இறங்கணும். அதனால் நல்லா நம்ம கொதிக்க விடணும். இது எதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கலர் வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக நிற்கும் நம்ம தலையில். அதனால தான் வந்து இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் நம்ம பண்ணுறது. இது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது இந்த Hair dye. அதனால தான் நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்மளுக்கு இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கல. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம அரைச்சோ இல்லை வேறு எதுவாகவும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பயன்படுத்த போகிறோம். ஆரஞ்சு பழத்தோலை வந்து நம்ம இப்படி பயன்படுத்துகிறனால முடி வளர்ச்சி நல்லா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், இச்சிங் ப்ராப்ளம்லாம் இருக்காது. சிலருக்கு வந்துட்டு புண்ணு புண்ணாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டு இதில் வந்து கிளியர் ஆகும். உங்களுக்கு ஆரஞ்சு பழ தோல் போட பிடிக்கலன்னா எலுமிச்சம்பழம் கூட இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழம் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாங்க. ஸோ ஆரஞ்சு பழம் போட்டால் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அதனால தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் கலர் மாறி வருது. இந்த மாதிரி கலர் மாறி வரப்போ நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்க போகிறோம். நல்லா பாருங்கள், கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். தண்ணியும் நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி இந்த கலரில் தான் இருக்குது. இந்த கலரில் இருக்கிற சமயத்தில் சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள்லாம் அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு கடுக்காய் பொடி நம்ம சேர்த்துக்கிறோம். இது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும் அதுவே. இப்போ இதனால் நம்ம சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா முடிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரோஸ் இதழ் பவுடர். ரோஸ் இதழ் பவுடர் வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இது நல்லா வாசமாக இருக்கும், அதனால் அதை சேர்த்துக்கிறேன். இது முடி வளர்ச்சிக்கும் வந்து நல்லா ஏதுவாக இருக்கும். நம்ம முடிக்கு வந்து நல்ல நிறத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆவாரம் பொடியை வந்து நம்ம சேர்த்துருக்கோம்.
இந்த மாதிரி பவுடர்லாம் வேணும்னா நாட்டு மருந்து கடைகளே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ஆவாரம் பொடி கூட நம்ம சேர்க்கலாம். ஸோ ஆவாரம் பவுடர் வந்து என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கல. அவுரி பொடி தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். அவுரி பொடியை வந்து இதில் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை வந்து இதிலே பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து நல்லா கெட்டியாகணும். அது வரைக்கும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி பவுடர் வந்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கெட்டி தன்மைக்கு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் தான் இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை நான் சொல்ல மறந்துட்டேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி சேர்க்குறப்போ முடி வளர்ச்சி இருக்குங்க. நல்லா முடி வந்து கருமையாகும். கடுக்காய் பவுடர், அதே மாதிரி அவுரி பொடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா முடியை வந்துட்டு நல்லா கருமையாக்கி கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சேர்க்குறப்போ தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமையாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடியை விட்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு Hair dye ன்னு சொல்லலாம். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாகி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடைசியாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா நுரைச்சி நல்லா கருகருன்னு வருங்க. அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம செய்கிறப்போ, இயற்கையாக நம்ம செய்கிறப்போ நம்மளுக்கு எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே வராது. இதே மார்க்கெட்டில் வாங்கி நம்ம போகிற Hair dye லாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியை நம்மளுக்கு கெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து சீக்கிரம் வந்து எல்லா முடியையும் வெள்ளையாக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு வந்துட்டு கெமிக்கல் இருக்கும் அதில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையானது. இது நீங்கள் தாராளமாக வீட்டிலேயே செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி செய்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். என்ன கொஞ்சம் டைம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு நம்மளோட ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ கெட்டியும் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் பவுடர் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நெல்லிக்காய் பவுடர் ரொம்ப குளிர்ச்சி, அதனால் வந்து வெயில் காலங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தாராளமாக சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்மா ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் பவுடரே வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர் ஏன் சேர்க்குறோன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு முடி வளர்ச்சி கிடைக்கும், நல்லா கருமை தன்மை நிற்கும். அதனால தான் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா பார்த்திங்கன்னா மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வித்து பிளாக்காக இருக்குது பாருங்கள். அப்படி தடவுறப்போ பார்க்க ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது, அப்புறம் பிளாக்காகவும் இருக்குது, ரெண்டு விதமாக இருக்குது. நல்லா பிளாக்காக மாறிடுங்க இது நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்குள்ளேயும் பார்க்குறப்ப அப்படி தான் இருக்கும்.
ஓகே, இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் நாளே வந்து தலை குளித்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். முடி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயே இருக்கக்கூடாது, நல்லா வந்துட்டு ட்ரையாக இருக்கணும். இப்போ இது வந்து தலையில் அப்ளை பண்ண ஆரம்பித்தாச்சு. எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். இது எல்லா பக்கட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதனால் எந்த வித ப்ராப்ளமும் வராது. எல்லாமே இயற்கையான மூலிகைகளால் செஞ்சனால ஒன்றுமே ப்ராப்ளம் வராது. இதெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வச்சுருங்க. குளிர்ச்சி தாங்காது அப்படிங்கிறவங்க வந்துட்டு 1 மணி நேரம் வைங்க. குளிர்ச்சியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து 2 மணி நேரம் வைங்க. நல்லா ஊற வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வாங்க. நல்லா உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா கருமையாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு வந்துட்டு சுத்தமாக அந்த கலர் போகவே போகாது. அந்த அளவுக்கு எஃபெக்டிவானது. தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கலர் மாறி வந்திருக்கு. சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குங்க. எனக்கு முன்பகுதிகளெல்லாம் நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு, இப்போ நல்லா சூப்பராக கருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.